கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் கொடியேற்று விழாவில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான நல்லாட்சி அமைய நடவடிக்கை மேற்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தொழிற்சங்க கொடியேற்றும் விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வள்ளுவன், மாநில பொதுச் செயலாளர் அழகிரி, மாவட்ட பொருளாளர் மணிகண்டன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கௌரவ தலைவர் வேடியப்பன், மண்டல செயலாளர் சிவவடிவேல் செந்தில்குமார், துணைத் தலைவர் நாகேந்திரன், துணைச் செயலாளர் சசிகுமார், இணை செயலாளர்கள் நெடுஞ்செழியன், சைவராசு ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது தமிழகத்தில் துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி செய்து வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க அதற்கான பணிகளில் தமிழ்நாடு civil supplies corporation employees union சிறப்பாக செயல்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. அப்போது செயற்குழு உறுப்பினர்கள் கந்தவேல், குமரன், தியாகராஜன், பாலமுருகன், மதன்குமார், அலுவலக செயலாளர் நக்கீரனார், மண்டல பொருளாளர் அற்புதராஜ், மண்டல செயலாளர் சிவவடிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நூற்றாண்டு நிறைவு ஆண்டை ஒட்டி நுகர்பொருள் வாணிபக் கழக தொமுசவின் சார்பாக அனைத்து மண்டலங்களிலும் கொடியேற்றி புதிய கல்வெட்டுகள் திறக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. முப்பத்தி மூன்றாவது மாவட்டமாக இன்றைய தினம் கிருஷ்ணகிரியிலே இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. எங்களை பொறுத்தவரை திராவிட மாடல் ஆட்சி இன்னும் நூறாண்டுக்கு தொடர வேண்டும். அப்படி தொடர்வதன் மூலம் இந்த நிறுவன ஊழியர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. அந்த வகையிலே இருபத்தி ஆறு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக ஆட்சி அமைவதற்கு உயிரை கொடுத்தாவது உழைப்போம் என்ற உறுதியேற்று இந்த நிகழ்வை இத்துடன்.